காங்கிரசினுடைய 4ஆம் ஆண்டு துவக்க விழா பொதுக்கூட்டம் மிக விமர்சையாக பிரம்மாண்ட முறையிலே வருகின்ற 25ஆம் தேதி அன்று திருச்சியிலே உழவர் சந்தை மைதானத்திலே நடைபெற உள்ளது. அந்த மாபெரும் பொதுக்கூட்டத்தை வெற்றியடை செய்வதற்காக இளைஞர்களின் சார்பாக தமிழகம் முழுவதும் மண்டல ரீதியாக கூட்டங்கள் நடத்தி அதிக அளவிலே இளைஞர்களை பங்கு பெறச் செய்வதற்கான முயற்சி மேற்கொண்டு வருகின்றோம். அதில் ஒரு பகுதியாக இன்று கொங்கு மண்டலத்தினுடைய மாவட்ட தலைவர்கள் மற்றும் மாநில நிர்வாகிகளுடைய கூட்டம் கரூரில் நடைபெறுகின்றது. அதே போல தமிழ் மாநில காங்கிரஸில் உறுப்பினர் சேர்க்கை கடந்த ஆகஸ்ட் மாதம் தொடங்கப்பட்டது. தொடர்ந்து அந்த பணி நடைபெற்று வருகின்றது. அதிக அளவிலான இளைஞர்களை இணைப்பதை பற்றியும் இந்த கூட்டத்திலே நாங்கள் விவாதிக்க உள்ளோம். தமிழகத்தை பொறுத்தவரையிலே மறைந்த முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா அவருடைய மறைவுக்கு பிறகு ஒரு குழப்பமான சூழலையே தமிழகத்தில் நிலவி வருகின்றது. பெரும்பாலான மக்கள் நலத் திட்டங்கள் பாதிக்கப்பட்டுள்ளது. முறையாக அமைச்சர்கள் செயல்படுவது கிடையாது. மக்களுடைய எண்ணங்களுக்கு நேர் மாறாக தமிழகத்தில் அமைச்சர்கள் செயல்பட்டு வருகின்றார்கள், பேசி வருகின்றார்கள். இதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம். அதே போல 2 நாட்களுக்கு முன்பு தமிழக அரசியலிலே ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தும் விதமாக தமிழக ஆளுநர் அவர்கள் கோவையிலே அங்குள்ள அதிகாரிகளை சந்தித்தது மிகுந்த ஒரு எதிர்ப்பை ஏற்படுத்தியுள்ளது, குழப்பத்தை ஏற்படுத்தியுள்ளது. இது போன்ற செயல்பாட்டுகளில் கவர்னர்கள் ஈடுபட வேண்டாம் என்று நாங்கள் அவர்களை கேட்டுக்கொள்கின்றோம். ஏற்கனவே கவர்னருடைய செயல்பாட்டால் புதுச்சேரி பாதிக்கப்பட்டுள்ளது, அதே போல டெல்லி பாதிக்கப்பட்டுள்ளது. தொடர்ந்து தமிழகமும் அது போன்ற சூழல் ஏற்பட்டுவிடும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. உடனடியாக தமிழக முதலமைச்சர் கண்டிப்போடு பேசி இதற்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்று நாங்கள் தமிழக முதலமைச்சரை கேட்டுக்கொள்கின்றோம். அதே போல டாஸ்மாக் கடைகளை பொறுத்தவரையில தமிழக முதலமைச்சர் மறைந்த செல்வி ஜெயலலிதா அவர்கள் தமிழகத்திலே பூரண மதுவிலக்கு கொண்டு வரப்படும் என்று தங்களுடைய தேர்தல் வாக்குறுதியிலே உறுதியளித்தார்கள். அதற்காகத்தான் மக்கள் மீண்டும் அவர்களை வாய்ப்பு கொடுத்தார்கள். ஆனால் உச்சநீதிமன்றம் கடந்த 6 மாதங்களுக்கு முன்பு நெடுஞ்சாலையில் உள்ள மதுபான கடைகளை மூட வேண்டும் உத்தரவிட்டார்கள். இதன் காரணமாக தமிழகத்திலே சுமார் 2100 மதுக்கடைகள் மூடப்பட்டது. அதற்கு மாற்றாக தமிழக அரசு சுமார் 967 புதிய மதுக்கடைகளை தமிழகத்தில் உள்ள உட்பகுதிகளில் நீக்கினார்கள். ஆனால் 2 நாட்களுக்கு முன்பு தமிழக அரசினுடைய கோரிக்கையை ஏற்று உச்சநீதிமன்றம் மீண்டும் நெடுஞ்சாலையிலே மாற்றியமைக்கப்பட்ட பகுதிகளில் கடைகளை நீக்கிக் கொள்ளலாம் என்ற அனுமதி என்பது அதிர்ச்சி அளிக்கின்றது. உடனடியாக தமிழக அரசு அதை கடைகளை நீக்கி வருகின்றார்கள். தமிழக அரசை பொறுத்தவரையிலே பூரண மதுவிற்கு பிறகு பதிலாக தமிழகம் முழுவதும் மதுக்கடைகளை நீக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. இதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம். படிப்படியாக மதுக்கடைகளை தமிழக அரசு குறைக்க வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம்.
அதே போல தமிழக அரசு முறையாக உள்ளாட்சி தேர்தலை நடத்தாதன் காரணத்தால் தமிழகத்திலே சுமார் மத்திய அரசால் 2900 கோடி ரூபாய் தமிழகத்திற்கு வரவேண்டிய நிதி தடைபட்டுள்ளது. இதனால் நகராட்சி, மாநகராட்சி பகுதிகளில் வளர்ச்சி பணிகள் பாதிக்கப்பட்டுள்ளது. பாதாள சாக்கடை பணி பாதியிலே நின்று போயுள்ளது. இனியும் தமிழக அரசு காலம் தாழ்த்தாமல் உடனடியாக உள்ளாட்சி தேர்தலை நடத்த வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். அதேபோல் மீனவர் பிரச்சனையை பொறுத்தவரையில் ஏற்கனவே இலங்கை கடற்படையினால் தமிழக மீனவர்கள் பாதிக்கப்பட்டுள்ளார்கள், உயிரிழந்துள்ளார்கள், படகுகள் சேதப்பட்டுள்ளது. மேலும் இதற்கு பாதிப்பு ஏற்படுத்தும் வகையிலே நமது நாட்டை சார்ந்த கடலோர காவற்படையினரே நமது படையை சேதப்படுத்தியுள்ளார்கள், நமது மீனவர்களை சுட்டுள்ளார்கள் என்ற செய்தி அதிர்ச்சி அளிக்கின்றது, வருத்தம் அளிக்கின்றது. இது சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று நாங்கள் மத்திய அரசையும் அதற்கு போதிய அழுத்தத்தை தமிழக அரசும் தர வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். இந்த லைசன்ஸ் விஷயத்தை பொறுத்தவரையிலும் இது மிகப்பெரிய பாதிப்பை குறிப்பாக வேலைக்கு செல்பவர்களுக்கு ஏற்பட்டுள்ளது. காவல்துறையினர் பல இடங்களிலே லஞ்சம் வாங்குகின்றார்கள் இந்த லைசன்ஸ் ஒரிஜினலை வைத்துக்கொண்டு. இதற்கு தமிழக அரசு ஒரு மாற்று ஏற்பாடு செய்ய வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். பழைய நடைமுறையை பின்பற்ற வேண்டும். ஒரிஜினல் லைசன்ஸ் வைத்திருக்கக்கூடிய தேவை இல்லை என்பதை அவர் நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். மணல் தட்டுப்பாடை பொறுத்தவரையிலே இதற்கு முழுக்க முழுக்க தமிழக அரசே பொறுப்பேற்க வேண்டும். இன்று யூனிட் விலை என்பது சுமார் 12,000 ரூபாய் விற்கின்றது. ஆனால் கள்ளச்சந்தையில் மணல் திருட்டுத்தனமாக அரசியல்வாதிகள் அதிகாரிகள் துணையோடு இன்றும் கரூர் பகுதிகளில், திருச்சி பகுதிகளில் எடுத்து வருகின்றார்கள். இதற்கு ஒரு முற்றுப்புள்ளி வைத்து வெளிப்படையாக நியாயமான விலையிலே மணல் கிடைக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படுத்த வேண்டும். அதேபோல மலேசியா நாட்டிலிருந்து இறக்குமதி செய்த மணலை குறைந்த விலையிலே பொதுமக்களுக்கு தரக்கூடிய சூழ்நிலையை தமிழக அரசு ஏற்பாடு செய்ய வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். கரூரை பொறுத்தவரையில் இந்த பகுதியில் பல நாட்கள் கோரிக்கை பேருந்து நிலையத்தை புறநகரிலே அமைக்கப்பட வேண்டும் என்பது. இன்று தமிழகத்திலே சுமார் 11 இடத்திலே அரசாங்க பேருந்து நிலையம் இடியும் தருவாயிலே உள்ளது. அதில் கரூர் பேருந்து நிலையம் ஒன்று என்பதை நேரத்தில் கூற விரும்புகின்றேன். உடனடியாக இதற்கு ஒரு மாற்று ஏற்பாட்டை தமிழக அரசு மேற்கொள்ள வேண்டும். அதே போல இங்கு மருத்துவக் கல்லூரி தொடங்கப்படும் என்று மறைந்த முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா அவர்கள் இந்த பகுதியிலே தேர்தல் வாக்குறுதியாக அளித்தார்கள். ஆனால் அதற்கு இந்த அரசு, குறிப்பாக வார்த்தைக்கு வார்த்தை மறைந்த செல்வி ஜெயலலிதா அவர்களுடைய அரசு என்று கூறும் இந்த எடப்பாடி தலைமையிலான அரசு இதற்கு இன்று வரையிலும் முறையாக இடத்தேர்வு செய்யாதது கண்டனத்திற்குரியது. இனியும் காலம் தாழ்த்தாமல் இந்த விஷயத்திற்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்று நாங்கள் தமிழக அரசை கேட்டுக்கொள்கின்றோம். அதே போல பல பகுதிகளிலே அரசிற்கும் அதேபோல் அமைச்சர்களுக்கும் சட்டமன்ற உறுப்பினர்களுக்கும் நல்ல சுமூக உறவு இல்லாததன் காரணமாகத்தான் தமிழகத்திலே வளர்ச்சி பணி பாதிக்கப்பட்டுள்ளது. அதற்கு நல்ல உதாரணம் இன்று கரூர் சட்டமன்றத்தை பொறுத்தவரையில கரூர் சட்டமன்ற உறுப்பினர் ஒரு பார்வையிலே உள்ளார்கள், அருகிலே உள்ள அரவக்குறிச்சி சட்டமன்ற உறுப்பினர் ஒரு பார்வையிலே உள்ளார்கள். இதன் காரணமாக ஒட்டுமொத்த கரூர் மாவட்டத்தின் வளர்ச்சி பாதிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையை தமிழக முதலமைச்சர் தீர்க்க வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். அதே போல ஜிஎஸ்டி பொறுத்தவரையில விவசாய பொருட்கள் உண்டான ஜிஎஸ்டி வரியை முற்றிலும் நீக்க வேண்டும் என்பதுதான் தமிழ் மாநில காங்கிரசினுடைய கோரிக்கை. அதை உடனடியாக செய்ய வேண்டும் என்று நாங்கள் மத்திய அரசை கேட்டுக்கொள்கின்றோம்.